ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லோரும் ராசி பலன் சொல்கிறாங்க மாத பலன் சொல்கிறாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்தியிருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ள இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனில் வந்து பார்க்க போகிறோம் மேல ராசி ஆன்மீக அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் உங்களுடைய மனைவிக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுடைய தொழில் முறை எதில் முதலீடு செய்யலாம் எதில் முதலீடு செய்யக்கூடாது எதை செஞ்சால் நமக்கு நன்மை எதை செஞ்சால் நன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் கடன் நோய் யாருக்கு இருக்கும் யாருக்கு கட்டுக்குள்ளார் இருக்கும் இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம் இப்போது மகர ராசி வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா உழைப்புக்கு பேர் போனது இந்த மகர ராசிக்காரங்க எப்பவுமே தண்ணீர் இருக்க பகுதியிலையும் இருப்பாங்க தண்ணீர் இல்லாத பகுதியிலும் இருப்பாங்க இந்த ஆலவந்தரன் படத்தில் கமல் இருப்பார் கடவுள் பாதி மிருகம் பாதிக்கிற கலந்து செய்த கலவை நண்பார் அதே மாதிரி தண்ணியும் நிலமும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த மகரம் எப்போவுமே ஜீவிதிக்கும் இது அதனால தான் இதனுடைய விலங்காக வந்து பார்த்திங்கன்னா முதலே வச்சுருக்காங்க அது நீர்லையும் வாழும் நிலத்துலேயும் வாழும் எதுக்காக அது சொல்லப்பட்டது அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க எந்த உழைப்பாக எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க சார் தைரியமாக இறங்கி நச்சுன்னு செய்யணும் இல்லை நான் வந்து இந்த வேலை தான் செய்வேன் அந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு மகர ராசிக்காரங்க நினைக்கும் போது அங்கே அவங்களுக்கு வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கொஞ்சம் தடைபடும் கிடைச்ச வேலையை கிடைச்ச வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை ருசிச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு கண்டிப்பாக அந்த மகர ராசிக்காரங்க அந்த புரட்டாசி மாசில் கண்டிப்பாக வரவழைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கிடைச்ச வேலையை செஞ்சால் வாழ்க்கையில் வெற்றி உறுதினு வச்சுக்கோங்க சார் சரி அதன் பிறகு பார்த்திங்கன்னா தாய்க்கு பணம் வில விரயமாக தாய்வழி சொத்துக்கள் விற்காமலே இருக்குது சார் எங்கள் அம்மா சொத்து எனக்கு விற்கவே முடியல சார் அது இந்த மாதம் புரட்டாசி மாதம் வித்தரலாம்னா தாராளமாக விற்றுடலாம் ராஜா கண்டிப்பாக விற்றுடலாம் ஓகேங்களா அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இதயம் சார்ந்த பிரச்சனை சரிங்களா அதே மாதிரி அடிக்கடி சளி பிடிச்சிட்டு இருக்கிறது படபடப்பாக வர்றது இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருந்தால் உடனடியாக மருத்துவமனை கூட்டி பாருங்கள் மருத்துவமனை செலவு சார்ந்த ஒரு விஷயமும் உண்டு இல்லை சார் நிலபலத்தை வந்து அச்சு திருத்தலான்னு பார்க்குறேன் எங்களுக்கு மூணு நான் நாலு வயல் இருக்குது அதெல்லாத்தையும் நான் ரெண்டு வயலாக மாற்றுறேன் தாராளமாக செய்யலாம் சார் வயலில் நீங்கள் முதலீடு போடுறது அந்த மெடிக்கல் லைன் சார்ந்த ஒரு விஷயத்தில் முதலீடு செய்கிறது இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறது இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆதாயத்தை தரும் ஓகேங்களா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தை தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை எப்பவுமே எதையுமே கணக்கு போட்டு பார்க்கணும் இந்த அண்ணாமலை படத்தில் சொல்வாருப்பாரு சர்பா பாப்பா கூட்டி கழிச்சு பாரு இந்த கையை பின்னாடி இப்படி வச்சு சுரிஞ்சுட்டு கூட்டி பாரு கணக்கு சரியாக வரும் அந்த மாதிரி அமைப்பு இந்த மகரத்துக்கு இவங்களுடைய தகப்பனார் எதையுமே சமயசன் பார்த்து தான் முடிவெடுப்பாங்க ஓகேங்களா ஒரு விஷயத்தில் நம்ம இறங்குறோம் அப்படின்னா எவ்வளோ நமக்கு மார்ஜின் இருக்குது எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தீர்க்கமாக யோசனை பண்ணி தான் பண்ணுவாங்க தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய பா பாதிப்பு பலன் அப்படின்னு சொல்கிற அமைப்பெல்லாம் கிடையாது தந்தைக்கு ஓரளவு நல்ல அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும் தந்தையால் மகர ராசிக்காரங்களும் புரட்டாட்சி மாதத்தில் நல்ல ராஜயோகமான பலன்கள் நடக்கிற இருக்கிறது சரி எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்க மகரம் கிருஷ்ணர் குருவாயூர் கோயிலுக்கு போகலாம் நம்மளுடைய கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவாயூர் கோயிலுக்கு வந்து போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகமான பலன்கள் நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம் சரி அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குருவாயூர் கோயிலுக்கு என்னைக்கு எந்த கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க எல்லாருமே வியாழக்கிழமை அன்னைக்கு போவாங்க ஆனால் மகர ராசிக்காரங்க புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்க அப்படின்னா குருவாயூர் கோயிலில் உங்களுக்கு விசேஷம் சரிங்களா இந்த இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தரும் மகர ராசிக்காரங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி திருமணத்தை தரும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அதற்கான அனைத்து கதவுகளும் திறக்கப்படும் சரிங்களா அதனால் திருமணம் ஆகலேன்னு கவலைப்படாதீங்க அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் குழந்தைங்களால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும் குழந்தைங்களால் ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் அதே மாதிரி கடன் கடன் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்ட்டு இங்கே நல்லா கவனிங்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீத கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தன்னுடைய மனைவியாலையும் தன்னுடைய அத்தையாலையும் அவங்களுடைய மாமியாராலேயும் பெண் குழந்தைகளாலேயும் தான் கடன் வருது ஓகேங்களா அப்போது அந்த கடன் சார்ந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு கட்டுக்குள்ளார் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து தரும் அதே மாதிரி நோய் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்காது அப்படிங்கிற என்ன நோயாக இருந்தாலும் சரி இப்போ முதல் நாள் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அது இந்த வியாதி அந்த வியாதி இப்படி இருக்கும் அப்படி நம்ம இருக்கு அளவில நினைச்சிட்டு இருப்போம் மறுநாள் காலையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்ததாகவே தெரியாது நம்ம உடம்பே நம்மளை சரி அப்படிம்பாங்க அதனால் மகர ராசிக்காரங்க புரட்டாசி மாதத்துல ஒரு வியாதிக்காக நீங்க பயப்பட தேவையில்லை துளசி இலை ரெண்டு இலை எடுத்து நீங்க வாயில மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஆக சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம் அதன் பிறகு உங்களுக்கு புகழ் வேணுமா எனக்கு பேர் வேணுமா இந்த சிங்கமத்து கேப்பரில் கருப்பாக சுருட்ட மடி வச்சுருக்கிறவங்க தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி எவ்வளோ பணம் செலவு பண்ணி செலவு பண்ணி பார்த்துட்டேன் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்கிற மாதிரி அந்த பெயரை உங்களுடைய பெயரை மற்ற இடத்துல சொல்ல வைக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த புரட்டாசி மாதம் வந்து செய்யும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு நன் ஒரு பெயர் நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான் அதே மாதிரி உங்கள் வீட்டில் வாரிசு இல்லாத ஒரு ஆண் வாரிசு அதாவது உங்கள் பிறந்தவங்களை ஒருத்தங்களுக்கு வாரிசு இருந்திருக்காது அவங்களுக்கு வந்து ஒழுங்கான முறையில் நீங்க திதி அந்த அந்த தர்ப்பணம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் வந்து மகாலய அமாவாசை வரும் அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த திதி தர்ப்பணம் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் நூறு சதவீதம் அதிகபட்சம் பழங்களை வந்து கண்டிப்பாக இந்த கிரகங்களும் வந்து கொடுக்கும் புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் எலும்பு கீழே விழாம பார்த்துங்க எலும்பில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு தலையில் ஹெல்மெட் போடாமல் எங்கே நீங்கள் வெளியில் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம் சரி அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா காதல் வந்து இவங்களுக்கு சக்சஸ் ஆகும் காதல் சார்ந்த ஒரு விஷயம் ஏன்னா இதுக்குள்ளார் திருவோணம் நட்சத்திரம் இருக்கு பெருமாள் பிறந்த நட்சத்திரம் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் இருக்கனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து காதல் காதல் மன்னன் இல்லைங்களா அப்போது காதல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சுமூகமான முறையில் கை கூடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீடு வந்து அமையக்கூடிய தன்மை கொஞ்சம் தாமதமாகும் சார் ஆனால் கண்டிப்பாக வீடு அமையும் புரட்டாசி மாசத்தில் வீடு அமைகிறதுக்கான சோர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையிலையும் உங்களுக்கு அண்ணில் காட்டாது அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து காட்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பெண்களால் நமக்கு வரக்கூடிய கெயின் இப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்காமல் இருப்பாரு ஒரு ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து தருவாங்க இவரை விட ஒரு ஒய்ஃப் அதிகம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் அந்த மகர ராசி இருக்கும் மொத்தத்தில் புரட்டாசி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அமோகமான ராஜயோகமான நல்ல பலன் வந்து கொடுக்க காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தைரியமாக சொல்லலாம்